நம்ம ஊர் ஒயின் ஷாப்பில் முன்னாடி நூறுரூவா நூற்றி இருபது ரூபாய்க்கெலாம் வந்து கோட்ரு கிடச்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது நூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் வந்து போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கள்ளக்குறிச்சியிலலாம் வந்து கோட்ரு விலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாராயம் வாங்கி குடிச்சிட்டு ரொம்ப பேர் செத்து போனாங்க. அதனால் தமிழ்நாடு அரசு வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நைன்டி எம்எல் பாட்டில் வந்து வெறும் எண்பது ரூபாய்க்கு வருகின்ற செப்டம்பர் மாதத்துலேருந்து அறிமுகப்படுத்துகிறாங்க ஒயின் ஷாப்பில். இப்போ நம்ம ஒயின் ஷாப்லாம் இப்போ நான் வழக்கமாக போகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், வாங்க நைன்ட்டி போட்டுக்கலாமா நைன்ட்டி போட்டுக்கலாமான்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வாசலுக்கு வெளியில் வந்து நிற்பாங்க. ரெண்டு பேரும் பார்ட்னர் போட்டு சாப்பிட்டு அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்காகனா கோட்ரு விலை அதிகமாக இருக்குது, அதை வாங்கி குடிக்க முடியல, அதனால் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் நிற்பாங்க. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, நைன்டி எம்எல்லை வந்து எண்பது ரூபாய்க்கு வந்து வர செப்டம்பர் மாதத்துலேருந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து குடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா வழியில் அங்கங்கே வந்து பாட்டிலை வந்து தூக்கி போட்டு போகிறாங்க. அதனால் அந்த பாட்டிலை வந்து குடிச்சிட்டு அங்கங்கே தூக்கி போடாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த பாட்டிலை வந்து நீங்கள் ரிட்டன் ஒயின் ஷாப்லேயே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து ரூபா வந்து கவர்மெண்ட்டு, அதாவது ஒயின் ஷாப்லேயே வந்து உங்களுக்கு பத்து ரூபா வந்து ரிட்டன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த திட்டமும் வந்து இப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க. வருகிற செப்டம்பர் மாதம் வந்து இந்த ஃபஸ்ட்டாக நைன்டி எம்எல் சரக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்த மாதம் வந்து இந்த பாட்டிலை வந்து ரிட்டன் பண்ணால் உங்களுக்கு வந்து பத்து ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒயின் ஷாப்லேயே வந்து நம்ம ரிட்டன் பண்ணிக்கலாம். அப்படி ரிட்டன் கொடுக்கும்போது நமக்கு வந்து பத்து ரூபா வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த திட்டமும் வந்து குடிமகனுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு.